அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாரம்பரிய முறைப்படி அம்மியில் அரைச்ச masala வச்சு மண்சட்டியில் சமைச்ச நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
கறி அள்ளி போடு. குழம்புக்கு அப்படி கறி அள்ளி போடு.
ஓகேவா?
ஓகே,
அப்படி வா, அப்போ தான் உனக்கு தெரியாது. பார்த்து வரணும்.
எடுக்கலாம். சின்ன வெங்காயம்,
கால் கிலோ.
இந்தியா குட்டி நல்லெண்ணெய்
குட்டியா
எடிட் பண்ணிக்கோங்க சார். இந்தியா குட்டி நல்லெண்ணெய், அருமையான நல்லெண்ணெய். ப்ரமோஷன் லைட்டாக தெரியுது. போதும் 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 போதும். எல்லாத்துக்கும் கிடக்கு. லைட்டாக வறுத்தா போதும்.
லேசாக ப்ரௌன் ஆனால் போதும். மஞ்சத்தூள்,
நம்ம ஃபுல்லாக நைஸாக அரைக்க வேண்டியதில்லை கண்ணு. சும்மா ஓரளவுக்கு நல்லாவே தட்டிட்டு அரைச்சி
போதுமா? சரி, நம்ம தட்டில்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
வெங்காயத்தை லைட்டாக தட்டினா போதும், நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த வெங்காயம் வந்து கோழியோடு சேர்ந்து வேகணும், தான் டேஸ்ட்.
அதை எடுப்பேன்.
நெக்ஸ்ட் வரமல்லி எதுக்குங்க?
வரமல்லி வந்து எப்போவுமே அரைக்கும்போது அந்த மணம் ரொம்ப சூ மல்லி என்ன இருந்தாலும் அந்த வரமல்லி அரைச்சி வைக்கிற குழம்புக்கு ஒரு டேஸ்ட், தனி டேஸ்ட் தான். அதோடய ஸ்மெல்லே வந்து அந்த அரோமான்னு சொல்கிறாங்களே, செம்ம. அது பொடி நம்ம நாங்கள்லாம் வீட்டில் பொடி தான் பண்ணி வச்சுருக்கோம். இருந்தால் கூட இது ஒரு ஒரு வீக்கெண்டு சூப்பராக இருக்குது ஒரு ஸ்மெல். ரெண்டு கையில் சட்டி ரெண்டு சைடு வச்சு
ஆ, நீங்கள் கேட்ட ஃப்ளேம் கிடச்சிருச்சா?
நல்லா ஒரு அம்மா ஒரு நூறு எம்எல் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்று. ஐயோ பத்தாது, ஊற்றிக்கிட்டே இரு நான் சொல்கிற வரைக்கும். விஜய் பார்த்துக்கோ, கமுத்து விட்டுற போகிறான்.
வெற்றி நிச்சயம்.
வெற்றி தாளிக்கிறதுக்கு ரெண்டு சீரகம்
கருவேப்பிலை போடுறீங்களா வேண்டாமா? போடுறீங்களா? ஆன் பண்ணவா? என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அது நல்லா வணங்கட்டும். மெதுவாக மெதுவாக.
கோழி சிக்கன் நல்லா அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் நான் ஏற்கனவே நம்ம வணக்கியிருக்கோம், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அந்த அந்த எண்ணெயில் வணங்கும்போது அது ஒரு நல்ல ஒரு கிளேசிங்காக. மல்லி போட்டுக்கலாம், அரைச்சி வச்சு மல்லி விழுது. இதெல்லாம் வந்து இப்போ செகண்ட் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. ஆக்சுவலாக முதல்ல நம்ம எண்ணெயில் தான் ட்ரை ஃப்ரை பண்ணோம் மல்லியெல்லாம். இது வந்து ஆயிலில் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறோம். அந்த டேஸ்ட்
கொஞ்சம் ஆயில் ஊற்றலாமா?
ஆயில் வந்து நம்ம ரொம்ப ஊற்றலை, ஏன்னா கோழிலேயே ஒரு ஆயில் வரும். ப்ளஸ் வந்து நமக்கு இந்த தேங்காய் அடுத்து தேங்காய் போட போகிறோம். அதனால் இந்த ஆயிலே வந்து நல்லா இருக்குது. இவங்களோட ஆயில் நல்ல டென்சிட்டியும் கரெக்டாக இருக்குது கொஞ்சம். அதனால் கொஞ்சம் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இது நல்லா மல்லி வணங்கிடுச்சு. நம்ம சிக்கன் போட்டுடலாம். நாட்டுக்கோழிங்க, நம்ம வீட்டில் சிக்கன் சிக்கனுங்கிறன்ட்டு நீங்கள் பிராய்லர்னு நினச்சிக்காதீங்க. இது நாட்டுக்கோழி. பேச்சு பழக்கில் அப்படியே வந்துடுது, வேற ஒன்றும்.
நல்ல ஸ்மெல்லு.
தேவையான அளவு உப்பு. புடிக்கு பிரியாணிக்குன்னா எவ்வளோக்கு ஒரு புடின்னு சொல்லுவாங்க. இது நம்ம தேவையான அளவு உப்பு. நான் இன்னும் தண்ணியே ஊற்றலை, கோழியில் இருக்க தண்ணியிலே தான் வணக்கிட்டு இருக்கேன். ஆயிலு கோயில் கோழியில் இருக்க தண்ணியில் தேங்காய் தண்ணி கொஞ்சமாக ஊற்றுறேன். அரைச்ச தண்ணி மட்டும், தண்ணி பத்தாது. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் அந்த கலரிங் வரும், போடலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஊற்றணும், கறி வேகணும். அதுக்காக அரைக்கிற டைமில் அடுப்பு சும்மா இருந்ததுன்னு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த சுடுதண்ணி எடுத்து இப்படி ஊற்றிட்டேன். கொதி வர ஆரம்பிச்சிடும், இறக்கிக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த இடித்து வச்சு வணக்கின வெங்காயம் தக்காளியை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டோம்னா அது ஒரு ஆடிங் ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாங்கள் முன்னாடி போட மாட்டோம், இப்படி தான் போடுவோம் நாங்கள். சரி, இப்போ கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்கலாம். எல்லாமே போட்டாச்சு, இனி வேகிறது மட்டும்தான். மேலே அதை எடுத்துக்கலாம். இந்த ஓரங்களையும் பெண்டையும் கழுவிடு, ஏன்னா அது வந்து கை பட்டுச்சுன்னா
இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கும் போது இறக்குறதுக்கு முன்னால் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலை.
நல்ல ஃப்ளேவர். கொஞ்சம் கொத்தமல்லி
கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக. ரெண்டு கொதி வந்தோடனே டோட்டலாக இறக்கிடலாம். கறி வெந்துருச்சு. அப்ராக்சிமேட்லி தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுங்க நம்ம நாட்டுக்கோழி வேகறதுக்கு.
சிக்கன் சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன் நாட்டுக்கோழி.
அப்படியே இருக்கட்டும்.
ஆ? எது பசுன்னு எடுத்து வந்தீங்க?
அதான் க்ளீன் பண்ணுறேன்.
ம், தொடச்சுக்கோங்க.
போதும் சாப்பாடு. ஏய்
ஊத்துட்டா?
எச்ச ஊற்றுதுடா.
இது ஊத்துட்டா?
ம்
ம்.
இப்படி ஓரமாவா? ம்
இல்லை இல்லை, அப்படியே தான், கரெக்டு தான். கறி அள்ளி போடு, குழம்பு ஊற்றாதடி, கறி அள்ளி போடு.
ஓகேவா?
ஓகே.
பசிமா, சாப்பாடு போடு முதல்ல.
பசி வந்துச்சு. அதான் கட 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 கடன்னு சாப்பாடு போடுறேன்.
பசிக்குதடி, பசிக்குதடி, ஒன்று பசிக்குதடி. குஞ்சாண்டுக்கு எச்ச கொட்டுதுடி, குழம்பு ஊத்துறேன் இங்கே பாரு அப்படிங்குது.
ம்.